வெளியூர்களுக்கெல்லாம் போகும்போது நிறைய சீசன்ஸ் இருக்கும். வந்துட்டு ஆட்டம் அப்படிம்பாங்க. அப்படின்னா அந்த இலைகள்லாம் கலர் மாறி இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபால் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த சீசன் வரும்போது இலையெல்லாம் இலையுதிர் காலம், எல்லாம் கீழே விழுந்திருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கும். அந்த சீசன் வரும்போது இலையெல்லாம் திரும்ப துளிர் விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வின்டர் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் சம்மர். இப்படி பல சீசன்ஸ் மாறி மாறி ரொம்ப அழகாக வரும். சென்னையில் எத்தனை சீசன் இருக்குது அப்படின்னு கேட்டால் சொன்னாங்க மூணு சீசன் தான் இருக்காம். அது என்ன அப்படின்னு சொன்னால் ஹாட், ஹாட்டர், ஹாட்டஸ்ட். ஜனவரியில் மிதமான சூடு, அதுக்கப்புறம் மிக நன்றான சூடு, அதுக்கப்புறம் கொடூரமான சூடு. இப்படி தான் எங்கள் ஊரில் வெதர் இருக்கு. ஆனால் இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில் என்ன அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையோட சீசனே இப்படி தான் இருந்துட்டு இருக்கு. The only season that they have in their life is pain, agony, turmoil, tears and weeping. இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில இருக்கிற சீசன்ஸ் எப்படிப்பட்ட காலங்கள் இருக்குன்னா, இப்போ என்ன காலத்துல போயிட்டு இருக்கீங்க, இது கண்ணீரின் காலம். அப்புறம் எதுவும் காலம் மாறுச்சா அப்படின்னு சொல்லி ஒரு மூணு மாசம் கழிச்சு செக் பண்ணீங்கன்னா இது கதறலின் மாதம். அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசம் கழிச்சு இப்பயாவது மாறுச்சா அப்படின்னு கேட்டா ஆமா சீசன் மாறிடுச்சு, ஏன்னா இது குமுறலின் மாதம் அப்படின்னு நிறைய பேரோட வாழ்க்கையில அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையிலிருந்து பிரச்சனை, வேதனையிலிருந்து வேதனை, கண்ணீரிலிருந்து கண்ணீர், இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. But I am here to declare over your life today. இன்றைக்கு நான் வந்திருப்பது எதற்காக என்று சொன்னால், ஆண்டவர் உங்களுடைய வாழ்விலே காலங்களை மாற்ற விரும்புகிறார். God wants to change the seasons over your life, and this is a season of joy and laughter. ஆண்டவர் சொல்லுகிறார் உன்னுடைய வாழ்க்கையில என்ன எப்படி இருக்கிறாங்க? Come on. Hallelujah. ஆண்டவர் மகிழ்ச்சியின் காலத்தை, ஆனந்த களிப்பின் காலத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். You see, ஆண்டவர் கண்ணீருக்கு ஒரு எல்லை கோட்டை வச்சிருக்கிறார். It is not supposed to cross that. வசனம் சொல்லுகிறது வேதாகமத்திலே, சங்கீதம் முப்பது ஐந்து சொல்லுகிறது, சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்தில் களிப்பு உண்டாகும். ஹalleluya. கண்ணீர், புலம்பல், கஷ்டம் இது சாயங்காலம் தான் தங்குமா. காலையில வரும்போது கம்பளியை மூடி வச்சுட்டு கிளம்பணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உங்களை பார்த்தா இப்படியே தான் இருக்கும். சிரிங்க, பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சிரிச்சு சொல்லுங்க, எல்லாம் மாறப்போகுது. எத்தனை பேர் ராத்திரி படுக்கும்போது ஐயோ காலையில சூரியன் வருமா வராதா அப்படின்னு டவுட்ஃபுல்லா படுத்திருக்கிறீங்க?
ஆ? ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் பண்ணாம போகும்போது இன்னைக்கு டீச்சர் வரக்கூடாது. எத்தனை பேர் ப்ரேயர் பண்ணியிருக்கிறீங்க ஸ்கூல்ல இருக்கும்போது? வெக்கப்படாம கை தூக்குங்க. ஆண்டவரே, இன்னைக்கு வேற நான் மேத்ஸில் டெஸ்ட் வைப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு சாரு, அவருக்கு ஏதாவது வயிற்று வலி வந்து ஸ்கூலுக்கு வராமல் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணியிருக்கிறோம். ஆனா என்னைக்காவது நீங்க கம்பளியை போத்தும் போது நாளைக்கு காலையில சூரியன் எழும்புமா எழும்பாதா, இந்த பக்கமா போன சூரியன் அந்த பக்கமா வராம போயிருச்சுன்னா அப்படின்னு சந்தேகத்தோட படுத்திருக்கிறோமா? இல்லவே இல்லை. கண்டிப்பான கான்பிடன்ஸோட நம்ம படுத்திருக்கிறோம். காலையில கண்டிப்பா சூரியன் எழும்பும், காலை நேரம் வரும் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோட தான் நம்ம படுத்திருக்கிறோம். இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, காலை வரும் பொழுது சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா காலை நேரம் கண்டிப்பா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரும். There's no doubt about it. You never doubted the sunrise. Weeping may endure for the night. I love what the English Bible is telling. Weeping may endure for a night. Tamil பைபிள்ல சாயங்காலத்துல அழுகை தங்கும் இருக்கு. இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒருவேளை ராத்திரி எல்லாம் வேதனை இருக்கலாம், அது ஒருவேளை தானா. ஆனா காலை வரும் பொழுது சந்தோஷம் வரும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறது, காலை நேரம் உன் வாழ்க்கையில வந்துருச்சு அப்படின்னு சொல்லுகிறார். There is a light that is beaming in your horizon. இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில பிசாசு உங்களுடைய வாழ்க்கையை வேதனை, சோதனை, கண்ணீர், குமுறல், பிரச்சனைக்குள்ளேயே வச்சுட்டான். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, I am changing seasons for you. காலங்களை மாற்றுகிற வல்லமையும் அதிகாரமும் ஆண்டவற்றிற்கு. ஆண்டவர் சொல்றாரு, சீசனை மாத்துறேங்கிறார். Hallelujah. Come on. Put your hands and bless the name of Jesus. I prophesy this over you. Anything, any season that the devil initiated in your life, may it change in the name of Jesus. உங்களுடைய வாழ்க்கையில பிசாசு உண்டு பண்ணின இழப்பின் நாட்கள், கண்ணீரின் நாட்கள் முடிவடைவதாக இயேசுவின் நாமத்திலே ஆண்டவர் ஒரு புதிய நன்மையின் நாட்களை உங்களுக்கு ஆரம்பித்து கொடுப்பாராக. In Jesus name. Hallelujah. ஐயா, ஒரு கிறிஸ்தவன் சந்தோஷமா இருப்பதுதான் ஆண்டவருடைய ஆசை. Amen. சின்ன வயசுல நான் கிரிக்கெட் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். இப்போ நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் ரொம்ப அட்வர்டைஸ்மெண்ட்லாம் இருக்காது. இந்த பெப்சிக்கு அப்புறம் இந்த கிங் ஃபிஷர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அப்போ வந்துட்டு சச்சின் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவர் அவுட் ஆனால் எல்லோரும் அவுட் ஆன மாதிரி. இப்போ சச்சின் டெண்டுல்கர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு ஆடுக்கு வருவார். ஒன்று எம்ஆர்எஃப்க்கு வருவார். அதுக்கப்புறம் இடையில இடையில ஒவ்வொரு ஓவர் முடியும், Boost is the secret of my energy அப்படின்ட்டு வருவார். அவரோட எனர்ஜியோட சீக்ரெட் வந்துட்டு பூஸ்ட் தான். ஆனா ஒரு கிறிஸ்தவனோட, ஒரு கர்த்தருடைய பிள்ளையோட பலத்தின் ரகசியம் எதுல இருக்கு தெரியுமா? Do you know where it is?
Amen. You got it right. The joy of the Lord is my strength, says the word of God. நெகேமியா எட்டு பத்து சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பெலன். அப்படின்னா உங்களுடைய என்னுடைய பெலன் எதுல இருக்குன்னா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறதுல. ஓ ஜீசஸ். சந்தோஷமா இருக்கிற மனுஷன் பலசாலி. ஹல்லேலூயா. கர்த்தருக்குள்ள. ஆமா பாஸ்டர், ஒரு ஃபுல் அடிச்சாதான் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அந்த மகிழ்ச்சியை பத்தி பேசல. வசனம் சொல்லுது கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது. அதாவது கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறது தான் நம்முடைய பலத்தின் ரகசியமா. சிம்சோனுக்கு பைபிள்ல அவருடைய சீக்ரெட் எதுல இருந்துச்சு? சிம்சோன் ஒரு மனுஷன் இருந்தார். அவருக்கு ஆண்டவர் எதுல வச்சிருந்தார்னா பலத்தை முடியில வச்சிருந்தார். யோசித்து பாருங்களேன், இன்னைக்கு நம்மளுடைய பலத்தையும் ஆண்டவர் முடியில வச்சிருந்தா என்னத்துக்கு ஆகிறது? சிலரையெல்லாம் பார்த்தா ஏற்கனவே ரொம்ப வீக்கா இருக்கிறீங்க. சிலர் மண்டையில் இருக்கிற முடியை பார்த்தா காலையில எந்திக்கிறக்கே பலன் இல்லாத மாதிரி இருக்கு. அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் நம்முடைய பலத்தை முடியில வைக்கல, கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறதுல ஆண்டவர் வச்சிருக்கிறாராம். ஹல்லேலூயா. அப்போ நல்லா கவனிங்க, கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறது தான் உங்க பலன்னா, நீங்க சோர்வா துக்கமா கஷ்டமா இருக்கிறது தான் உங்க பலவீனமே. Do you understand? See, பிசாசுக்கு என்ன தெரியும்னா உங்க பலத்தின் ரகசியம் உங்க சந்தோஷத்துல இருக்கு. சந்தோஷம்னா அதை எதோட கனெக்ட் பண்ணுவீங்க? அழுகையோடையா சிரிப்போடையா? சிலர் முகத்தையெல்லாம் பார்த்தா எனக்கு செய்தியே மறந்து போற மாதிரி இருக்கு. சிரிங்க, பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, என் பலனே இந்த சிரிப்பு தான் brother. Oh Jesus Christ. Hallelujah. Amen. Your strength, brothers, your strength is in your laughter. Your strength is in you being joyful. நம்முடைய பலன் நம்முடைய சந்தோஷத்தில் இருக்குது. இந்த ரகசியம் எப்படியோ பிசாசுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவன் என்ன பண்றானா, ஓ உன்னுடைய பலத்தின் ரகசியமே உன்னுடைய மகிழ்ச்சி தானா, அப்ப நான் உன் மகிழ்ச்சியில கைய வைக்க பார்க்கிறேன். நீ சிரிக்கிறது தான் உன்னுடைய சீக்கிரட்டா, அப்ப நான் உன்னை அழ வைக்க பார்க்கிறேன். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில பிசாசு எங்க கைய வச்சுட்டானா, அவங்க சிரிப்புல கைய வச்சுட்டான். சிம்சோனுக்கு பலன் முடியில இருக்குதுன்னு தெரிஞ்சது எங்க கைய வச்சான்? முடியில கைய வச்சான். சிலரையெல்லாம் பார்த்தா ஒருவேளை பிசாசு அப்படி நினைச்சுதான் உங்க முடியில கைய வச்சிட்டானோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா பிசாசுக்கு நல்லா தெரியும் உங்க பலன் முடியல இல்லை அப்படின்னு சொல்லி. அதனால அவன் என்ன பண்றான்னா எப்படியாவது உங்க சந்தோஷத்தை திருடணும்னு பார்க்கறான்.
உங்க சிரிப்பை திருடணும்னு பார்க்கறான். ஏன்னா சிரிப்பு போயிருச்சுனாவே பலவீனம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய பேர் சோர்ந்து போய் அவங்களுடைய, you see, the moment you become sad, you are already becoming weaker. துக்கத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் அவன் பலவீனத்தில் இருந்து கொண்டிருக்கிறான். Are you with me? ஐயா, நீங்க சோர்ந்து போகும்போது, நீங்க கவலையில இருக்கும்போது உங்களுடைய ஆவி வீக் ஆகுது, உங்க ஆத்மா வீக் ஆகுது, உங்க சரீரமும் வீக் ஆகுது. நீங்க கவலையா இருந்தீங்கன்னா உங்க கிட்னிக்கு தெரியும் நீங்க கவலையா இருக்கிறீங்கன்னு. நீங்க நம்பல. கவலையா இருக்கும்போது என்ன வருது? துக்கம் வரும்போது கண்ணீர் வருது. கண்ணீர் வர்றதுக்கு என்ன காரணம்? உங்க கண்ணீர்ல, கண்ணுல இருக்கிற அந்த கண்ணீர் சுரப்பிகள், the tear glands, அது ஒரு சுரப்பி, அதுக்கு தெரியுது நீங்க கவலையா இருக்கிறீங்கன்னு. அப்போ கண்ணுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன சுரப்பிக்கு நீங்க கவலையா இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்க ஹார்ட்டுக்கு தெரியுமா தெரியாதா? உங்க லங்ஸுக்கு தெரியுமா தெரியாதா? உங்க லிவருக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாத்துக்குமே தெரியுது. அதனால தான் நீங்க சோர்ந்து போகும்போது உங்க லங்ஸ் கூட சில சமயம் வீக் ஆயிடுது, மூச்சு எடுக்க முடிய மாட்டேங்குது. உங்க லிவர் கூட சரியா, ஓ ஜீசஸ் கிரைஸ்ட். நீங்க மட்டும் சந்தோஷமா இருந்தீங்கன்னு வைங்களேன், ஆவி நல்லா இருக்கும், ஆத்துமா நல்லா இருக்கும், அப்புறம் சரீரமும் நல்லா இருக்கும், ஹார்ட் நல்லா இருக்கும். சிலர் பாருங்க, சாப்பிட்டா செரிக்க மாட்டேங்குது. சாப்பிட்டு உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் சிரிங்க, செரிக்குதா இல்லையா நம்ம பார்ப்போம். இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே அது செரிக்கிறதுக்கு ஒரு மாத்திரை. பைபிள் சொல்லுது, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். இங்கிலீஷ்ல a merry heart is a good medicine அப்படின்னா சந்தோஷமா இருக்கிறது தான் ஒரு மருந்தா. ஹல்லேலூயா. நீங்க மருந்துன்னு ஒன்னு எடுக்கணும்னா சந்தோஷமா இருங்க, சிரிச்சா போதுங்கிறார். அதனாலதான் தமிழ்ல சொல்லுவாங்க, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படிம்பாங்க. அதை இங்கிருந்து தான் கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சந்தோஷமான மனுஷன் ஹாப்பியா ஹெல்த்தியா இருப்பான். கையை தட்டுங்க, சிரிச்சுட்டு தட்டுங்க. ஹல்லேலூயா.